ம் ஸ்டார்ட்.
வணக்கம் Nalamthana வீவர்ஸ். இன்னைக்கு ஸ்டஃப்டு பூரி மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து இந்த கச்சோரி டைப்பில் இருக்கும். இது நல்லா சும்மாவே சாப்பிட்லாம். இது மாவு மாவுலேயும் கொத்தமல்லி ரவை ரெண்டு ஸ்பூன், ஒரு கப்புக்கு கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். வெந்தயக்கீரை நம்ம மேத்தி வச்சுருப்போம் இல்லையா, இது காஞ்ச மேத்தி, அதையும் நான் கொஞ்சம் கலந்துருக்கிறேன், கஸ்தூரி மேத்தி அதையும் சேர்த்து நல்லா கெட்டிமாக பிசைஞ்சு வச்சுக்கணும்.
கஸ்தூரி மேத்தி.
ரொம்ப இந்த பூரி டைப்புக்கு ரொம்ப கொல கொலன்னு இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த ரவை வந்து ஒரு சிலர் சாதாரணமாக பூரி செய்கிறதுக்கே போடுவாங்க. நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா உப்பி கொஞ்சம் கிறிஸ்பாக வரும். அது பிசைஞ்சு மேலே எண்ணெய் தடவி ஊற வச்சாச்சு ரெடியாக. இப்போ இது உள்ளே தேய்க்கிறதுக்காக இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி இது காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சோம்பு நம்ம பொடியாக வச்சுருந்து நீங்கள் போட்டாலும் சரி, இதை போட்டாச்சு. கொஞ்சம் சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கணும், ஏன்னா பூரியில் நம்ம தேய்ப்போம் இல்லையா, அதனால். அது இஞ்சி பூண்டு கொத்தமல்லி பொடியாக கடைசியில் போடணும். கொஞ்சம் சாட் மசாலா, கரம் மசாலாவும் நம்ம வாசனைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் நம்ம இந்த செவந்துருச்சு. இப்போது இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ட்ரையாக வறுத்துக்கணும், அப்போ தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணி தேய்க்கிறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும்.
நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றுறீங்க, யூஸ் பண்ணுறீங்க?
சன்ட்ராப்.
சன்ட்ராப்பு. ம் ம்
ம் இப்போ ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது இல்லை இல்லை எப்பொழுதுமே சன்ட்ராப்பு.
அதனால் வாங்கினீங்களா இல்லை பொதுவாகவே சன்ர
இந்த கோல்டு வின்னர்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை அதில் ஜாஸ்தியாக இருக்குது.
அதனால் நீங்கள் கோல்டு இது சன்ட்ராப்பு.
கோல்டு வின் சன்ட்ராப்பு.
ம்
அதுக்காக தான் அதை யூஸ் பண்ண எண்ணெயை என்ன யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த எந்த எண்ணெயுமே சொல்லுவாங்க. இதெல்லாம் ரெண்டு தடவை யூஸ் பண்ணலாம். ரொம்ப காய விடாமல் வச்சுருந்தோம்னா. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல கலருக்கு தகுந்தாப்புல மஞ்சத்தூளும், இது ஹெல்த்து கான்சியஸ் தான் மஞ்சத்தூளும் போடுறது. நமக்கு கொஞ்சம் டார்க்காக வேணும்னா இது கொஞ்சமாக மிளகாய் பொடி, ரொம்ப கா வேறு ஒன்றும் போடல.
மஞ்சத்தூள், மிளகாப்பொடி,
ம் கொத்தமல்லி பொடி கொஞ்சம் ம் பொடி, இது சாட் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டோம்னா அந்த வாசமும் நல்லாயிருக்கும்.
கொ கொத்தமல்லி பொடி, ம்
கொஞ்சமாக போதும்.
கரம் மசாலா கொஞ்சம்,
இப்போ இதுக்கு தகுந்த
உப்பு,
கொஞ்சம்
தூள் உப்பு தான் போடுறோம்.
டேபிள், ஏன்னா தண்ணி இல்லாததுனால கரையாதுல்ல. கொஞ்சம் கலருக்காக
சத்தமாக பேசுங்க, மெதுவாக பேசுனீங்கன்னா க ரெக்கார்ட் ஆகாதில்ல.
கொஞ்சம் கலருக்காக இது காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறாங்க.
ம்
கச்சோரி டைப்பில், நார்த் இந்தியா கச்சோரி டைப்பில் இந்த டிஷ் செய்கிறாங்க. இதுக்கு தான் ஸ்டஃபிங்க்கு தான் இந்த இது. இப்போ கரு இப்போ கொத்தமல்லி போடுறாங்க.
இப்போ கொஞ்சம்
சாட் மசாலா சேர்த்துக்கிறதுன்னு இந்த புளிப்புக்கு ஆம் அம்ச்சூர் பவுட்ரு அதிலே இருக்குது, சாட் மசாலாலே இருக்கிறதுட்டு அந்த புளிப்பு அதில் வந்துடும். ஏன் நம்ம தக்காளி நம்ம சேர்க்கல அப்படின்னு சொன்னால், அந்த கச்சோரி செய்கிறப்போ அது தக்காளின்னா கொஞ்சம் ரொம்ப இதாகிடும், ட்ரையாக நமக்கு செய்யணும், அந்த ஈரப்பசை கொடுத்துரும்.
ஈரப்பச. இதில் நம்ம கிழங்கு கூட வேணும்னா கொஞ்சமாக கலந்துக்கலாம். நல்லா நைஸாக உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்க கொஞ்சம் அந்த சேனக்கிழங்கு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உருளைக்கிழங்கு
வேணும்னா அந்த பொட்டுக்கடலை பவுடர் கூட இதில் ம் டேஸ்ட், நிலக்கடலை பவுடர்.
ஆட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும் உடம்புக்கு.
ம் இந்த இதாயிடுச்சு.
ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம் பசங்களுக்கு. அதாவது கெஸ்ட்டு வந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் இது.
ஆறுச்சுன்னா சரியாக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு.
ம் ஆறுச்சுன்னா நல்லா கட்டி கொடுத்து போதும், சரியாக இருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன். மாவை ஓரளவுக்கு பூரி அளவுக்கு எடுத்து இதில் ஸ்டஃப் பண்ணிட்டேன் நாட்டக்கு. இது இருக்கட்டும். இதை வந்து இது மாதிரி கையில் தட்டி இந்த கொழுக்கட்டைக்கு கிண்ணம் செய்வோமே அது மாதிரி ஓரளவு.
சொப்பு.